Hello friends, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான 10 நிமிஷத்தில் ஒரு அப்பள புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அது கூட கொஞ்சமாக கடுகையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே அதில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், அது கூட கொஞ்சம் கடலப்பருப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயமும் பூண்டும் நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை இதை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா வெங்காயமும் நல்லா எல்லாமே சேர்ந்து வதங்குற அளவுக்கு இது பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம புளி கரைசல் நல்லா ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். எலுமிச்சைப்பழம் வந்து குட்டியாக இருக்கும்ல, அந்த சைஸுக்கு எடுத்து நல்லா புளியை வந்து ஊற வச்சு கரைசல் வச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக இதோட வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்பள புளிக்குழம்பு 2 பேர் சாப்பிடலாம். இது நல்லா கொதி வந்த உடனே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஃபைனலாக நம்ம ஹீரோவான அப்பளத்தை நல்லா உடச்சி இந்த புளிக்குழம்போடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான். நம்ம சுட சுட சோறு வச்சு அது கூட இந்த அப்பள புளிக்குழம்பையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.